நமது எடை குறைப்பு முயற்சியில் உடற்பயிற்சி மிகவும் முக்கியம். எடை குறைப்பிற்கு நாம் கடைபிடிக்க வேண்டிய உடற்பயிற்சியில் ஸ்ட்ரெச் பயிற்சிகள் முக்கிய அங்கம் வகிக்கிறது. மூட்டுக்கள் பலமானால் முப்பது மைல் நடக்கலாம் என்பார்கள். மனிதனுக்கு மூட்டு நலம் என்பது மிக மிக முக்கியம். மூட்டு நலம் இல்லாதவன் முடங்கி விடுவான் என்பார்கள். நம்முடைய மூட்டுகள் நலமாக இருந்தால்தான் நம்மால் எல்லா வேலைகளையும் சிறப்பாக செய்ய முடியும். இல்லை என்றால் ஒவ்வொரு வேலைக்கும் மற்றவரை நம்பி இருக்க வேண்டும். நம்முடைய அடிப்படை தேவைகளை கூட நம்மால் செய்ய முடியாத நிலை ஏற்படும். வயது அதிகரிக்க அதிகரிக்க நமது மூட்டுகள் பலம் இழந்து விரைப்பு ஆகி ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் ஆகிவிடுகின்றது. வைட்டமின் டி, கால்சியம் குறைபாடு உள்ளவர்கள் மற்றும் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் உள்ளவர்கள் மூட்டு தேய்மானத்தால் அவதிப்படுகிறார்கள். அதனால் ஸ்ட்ரெச் பயிற்சிகளை தொடர்ந்து செய்வதால் இரத்த ஓட்டம் சீராகும். தசைகள் மென்மையாக இருந்து உடல் இயக்கம் எளிதாகும். மூட்டுகளில் குருதி சுழற்சி அதிகரித்து வலி குறையும். தினசரி செயலில் சோர்வு குறைந்து புத்துணர்ச்சி கிடைக்கும். உடல் நெகிழ்ச்சி அதிகரித்து காயம் ஏற்படும் வாய்ப்பு குறையும். நீண்ட நேரம் உட்கார்ந்து வேலை செய்வதால் ஏற்படும் விரைப்பு குறையும். எனவே இந்த வீடியோவில் வரும் ஸ்ட்ரெச் பயிற்சிகளை தொடர்ந்து செய்து வந்தால் நமது மூட்டுக்கள் அனைத்தும் சிறப்பாக இயங்கும். நமது உடல் புத்துணர்ச்சி பெறும். நீட்சி பயிற்சி நீண்ட ஆயுளுக்கான முயற்சி என்பதை மனதில் கொள்ள வேண்டும். எனவே இதை இன்றே செய்யுங்கள், அதை நன்றே செய்யுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் அன்பு நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் செய்து அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய வைத்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறோம். உங்களுடைய ஒவ்வொரு ஆதரவும் எங்களுக்கு சிறந்த பயனுள்ள வீடியோக்களை உருவாக்க உதவியாக இருக்கும். எனவே இந்த வீடியோவை இறுதி வரை முழுமையாக பாருங்கள். முதல் ஸ்ட்ரெச், நெக் ஸ்ட்ரெச், கழுத்து நீட்சி. நாற்காலியில் அல்லது தரையில் நேராக நின்று கொண்டு தலையை மெதுவாக வலப்புறம் இடப்புறம் சாய்க்க வேண்டும். பின்னர் முன்னும் பின்னும் சாய்க்க வேண்டும். ஒவ்வொரு வலப்புறம் மற்றும் இடப்புறம் அசைத்தலை பதினைந்து முறை வீதம் மூன்று செட்டுகளும் முன்னும் பின்னும் அசைத்தலை பதினைந்து முறை வீதம் மூன்று செட்டுகளும் செய்ய வேண்டும். இந்த பயிற்சி கழுத்துவலி குறைய வழிவகுக்கும். கழுத்துப்புற தசைகள் வலுவடையும். தலைவலி மற்றும் ஒற்றை தலைவலி மைக்ரேன் குறைய உதவும். அதிக நேரம் கணினியின் முன் வேலை செய்வதால் ஏற்படும் தளர்ச்சி குறையும். இரண்டாவது ஸ்ட்ரெச், ஷோல்டர் ரோல்ஸ், தோள்பட்டையை சுற்றுதல். தரையில் நேராக நின்று கொண்டு இருபக்க தோள்களையும் மேலே தூக்கி பின்புறம் சுற்றவும். அதன் பிறகு முன்னும் சுற்றவும்.
இப்படி பதினைந்து முறை முன்னும் பதினைந்து முறை பின்னும் வீதம் மூன்று செட்டுகள் சுற்ற வேண்டும். தோள் மூட்டு தளர்ச்சி குறையும். தோள்பட்டை வலி குறையும். உடல் நிலை பாஸ்சர் மேம்படும். மேல்புற இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். மூன்றாவது ஸ்ட்ரெச், ஆர்ம் அக்ராஸ் செஸ்ட், கையை மார்பு குறுக்கே நீட்டுதல். தரையில் நேராக நின்று கொண்டு ஒரு கையை மார்புக்கு குறுக்கே மற்றொரு கை பக்கம் கொண்டு சென்று மற்றொரு கையால் பிடித்து இழுக்க வேண்டும். இப்படி ஒரு பத்து வினாடிகள் பிடிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு கைக்கும் பதினைந்து முறை வீதம் மூன்று செட்கள் செய்ய வேண்டும். இதுபோல மற்றொரு கைக்கும் செய்ய வேண்டும். இந்த நீட்சி பயிற்சியால் தோள் தசைகள் வலுவாகும். கைகளின் இயக்கம் மேம்படும். கைகள் விரைப்படையாமல் பாதுகாக்கும். நான்காவது ஸ்ட்ரெச், எல்போ ஸ்ட்ரெச், முழங்கை நீட்சி. முதலில் கைகளை மடக்கி வைத்துக்கொண்டு மெதுவாக நீட்ட வேண்டும். பின் மறுபடியும் மடக்க வேண்டும். இந்த நீட்சி பயிற்சியை ஒவ்வொரு கைகளுக்கும் பதினைந்து முறை வீதம் மூன்று செட்கள் செய்ய வேண்டும். இந்த நீட்சி பயிற்சியால் முழங்கை மூட்டுகள் உறுதி பெறும். முழங்கை வலி குறைய ஆரம்பிக்கும். கைவிரைப்பு சரியாகும். கைகளில் இரத்த ஓட்டம் சீராகும். கைகளால் தினசரி செய்யும் வேலைகள் எளிதாகும். ஐந்தாவது ஸ்ட்ரெச், ரிஸ்ட் சர்க்கிள்ஸ், மணிக்கட்டு சுற்றுதல். கைகளை முன்னால் நீட்டிக் கொள்ள வேண்டும். மணிக்கட்டுகளை கிளாக் வைஸிலும் ஆன்டி கிளாக் வைஸிலும் சுற்ற வேண்டும். இந்த நீட்சி பயிற்சியை ஒவ்வொரு மணிக்கட்டிற்கும் பதினைந்து முறை கிளாக் வைஸிலும் பதினைந்து முறை ஆன்டி கிளாக் வைஸிலும் செய்ய வேண்டும். இந்த நீட்சி பயிற்சியால் மணிக்கட்டு தசைகள் வலுவடையும். டைப்பிங் மற்றும் ரைட்டிங் வேலைகளின் அழுத்தம் குறையும். மணிக்கட்டுகளில் இரத்த ஓட்டம் மேம்படும். கார்பல் டன்னல் சிண்ட்ரோம் பாதிப்பை தடுக்கும். ஆறாவது ஸ்ட்ரெச், ஃபிங்கர் ஸ்ட்ரெச், விரல் நீட்சி. கைகளை நீட்டில் வைத்து விரல்களை மடக்கி விரித்து மூட வேண்டும். மூடும்போது கைகளை நல்ல இறுக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு ஒரு கையால் மற்ற கை விரல்களை பின் இழுக்கவும். இந்த நீட்சி பயிற்சியை ஒவ்வொரு கைகளுக்கும் இருபது முறை செய்ய வேண்டும். ஐந்து வினாடி கைகளை அளவு இறுக்கமாக மூடி வைத்துக் கொள்ள வேண்டும். விரல்கள் இயக்கத்தில் நீட்சி பெறும். விரல்களில் இரத்த ஓட்டம் சீராகும். கைகளால் செய்யப்படும் தினசரி பணிகள் எளிதாகும்.
ஆர்த்ரைட்டிஸ் மற்றும் ஜாயிண்ட் பெயின் குறையும். நீண்ட நேரம் டைப்பிங் பணியில் உள்ளவர்களுக்கு விரல் அழுத்தத்தை குறைக்கும். ஏழாவது ஸ்ட்ரெச், ஸ்பைனல் ட்விஸ்ட், முதுகை திருப்புதல். தரையில் நேராக நிமிர்ந்து நின்று கொண்டு கைகளை மார்பு வரை தூக்கி பிடித்து பின் உடலை வலப்புறமாகவும் இடப்புறமாகவும் திருப்ப வேண்டும். இந்த நீட்சி பயிற்சியை ஒவ்வொரு பக்கம் பதினைந்து முறை வீதம் மூன்று செட்கள் செய்ய வேண்டும். இந்த பயிற்சியினால் இடுப்பு பக்க கொழுப்பு குறையும். முதுகு நெகிழ்ச்சி அதிகரிக்கும். முதுகுப்புற தசை பிடிப்பு அபாயம் குறையும். செரிமானம் மேம்படும். வயிற்றுப்பக்க தசைகள் வலுவடையும். எட்டாவது ஸ்ட்ரெச், நீ எக்ஸ்டென்ஷன், முழங்கால் நீட்சி. முதலில் நாற்காலியில் நேராக நிமிர்ந்து உட்கார வேண்டும். ஒரு காலை நேராக பத்து வினாடிகள் நீட்ட வேண்டும். பிறகு மெதுவாக இறக்கி மற்ற காலிலும் செய்ய வேண்டும். ஒவ்வொரு காலுக்கும் பதினைந்து முறை வீதம் மூன்று செட்கள் செய்ய வேண்டும். இந்த பயிற்சியால் தொடைப்பகுதி தசைகள் இறுக்கமாகும். கால் முட்டுகள் பலப்படும். கால்களில் இரத்த ஓட்டம் சீராகும். இறுதியாக ஆங்கிள் ரொட்டேஷன்ஸ், கணுக்கால் சுற்றுதல். கால்களை தூக்கி கணுக்கால்களை கிளாக் வைஸிலும் ஆன்டி கிளாக் வைஸிலும் சுற்ற வேண்டும். ஒவ்வொரு காலுக்கும் பதினைந்து முறை கிளாக் வைஸிலும் பதினைந்து முறை ஆன்டி கிளாக் வைஸிலும் மொத்தம் மூன்று செட்கள் செய்ய வேண்டும். இந்த பயிற்சியால் கணுக்கால் வலி குறையும். கால்களின் கீழ்ப்பகுதியில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். நடை மேம்படும். கால்களில் ஏற்படும் சுளுக்கு அபாயம் குறையும். இந்த சிரமமில்லாமல் பாதுகாப்பாக செய்யக்கூடிய எளிமையான உடற்பயிற்சிகளின் ஒரு மறுபார்வை. ஒரு அன்பான வேண்டுகோள்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்யச் சொல்லுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் மென்மேலும் எங்களுக்கு சிறந்த வீடியோக்களை உருவாக்க உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.